ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே ஜெபம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை நான் தெரிவிக்கிறேன். இயேசுவே வார்த்தையானவர் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, தேவன் இந்த உலகத்துல நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறார். ஆனா அதை எப்படி செய்து முடிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜெபம் பண்ணும்போது செய்து முடிப்பார். வேதம் சொல்கிறது மத்தேயு 7:7-8, கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும். நம்ம ஆண்டவரிடத்துல எப்படி கேட்கணும்னு சொல்லி தான் மத்தேயு 6ஆம் அதிகாரத்துல 5 வசனங்கள்லேருந்து 13 வசனங்கள் வரைக்கும் நாம் எப்படி ஜெபம் பண்ணணும்னு, பரலோகத்தின் ஜெபம், பரமண்டல ஜெபம் எப்படியாச்சும் வச்சுக்கலாம், தேவன் கற்றுக் கொடுத்தார். ஏன் ஆண்டவர் அப்படி கற்றுக் கொடுத்தார் நினைக்கிறீங்க? நாம ஜெபத்தின் மூலமாய்தான் தேவனிடத்துல நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபத்தின் மூலமாய் தான் தேவனிடத்துல நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆக மொத்தம் கிறிஸ்தவனுக்கு ஜெபம் மிகவும் அவசியம், முக்கியம் என்பதை நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெரியப்படுத்தியிருக்கிறார். போகட்டும், கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில கூட 15வது ஜெப குறிப்பாய் ஜெபத்தின் மகத்துவமாய் நான் உங்களோடு கூட பேசுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறருக்காக ஜெபிக்கிற ஜெபம், மற்றவங்களுக்காக நாம் செய்யற ஜெபம் அவசியம். இந்த ஜெபத்துக்கு ஒரு கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா 100% 20% தான் பிறருக்காக ஜெபிக்கிற கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. மற்றபடி 80% செல்பிஷ் பிரேயர், சுயநலமான ஜெபம் செய்றாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த ஜெபம் நேத்து இன்னைக்கு ஆரம்பிக்கல, குழந்தை பருவத்திலிருந்து வருது, நம்முடைய சின்ன வயதுலேருந்து வருது. எப்படி வருது? நான் சொன்னதை கொஞ்சம் கவனிச்சு கேளுங்க. பிள்ளைங்களுக்கு தாய் தகப்பன் ஜெபம் கற்றுக் கொடுக்குறாங்க. எப்படி கற்றுக் கொடுக்குறாங்க தெரியுமா? அப்பா நல்லா இருக்கணும், அம்மா நல்லா இருக்கணும், நான் நல்லா படிக்கணும். ஒரு பிள்ளைய ஜெபம் பண்ணு அப்படின்னு சொன்னா அந்த ஜெபம், அந்த பிள்ளை எப்படி தெரியுமா ஜெபம் பண்ணுது? ஏசப்பா எங்க அம்மா ஆசீர்வதிங்க, எங்க அப்பாவை ஆசீர்வதிங்க, எங்க அண்ணனை ஆசீர்வதிங்க, நான் நல்லா படிக்கணும், நாங்கள் நல்லா இருக்கணும். அதுல தான் குடும்பம் மட்டும்தான் வருது தவிர வேற யாரும் வரல. இப்போ சொல்லுங்க, இந்த பிள்ளைங்களுக்கு தவறான ஜெப குறிப்பை கற்றுக் கொடுப்பது யாரு? தாய் தகப்பனா இருக்கிற நீங்களும் நானும் தான். இல்லை சகோதரனே சகோதரியே, அதற்காக தான் இந்த ஜெபம் தவறு அப்படின்னு சொல்லுவதுக்காக தான் இந்த ஜெபத்தின் மகத்துவத்துல இந்த 15வது ஜெப குறிப்பாக நான் உங்களுக்கு போதிக்கிறது ஜெபத்தின் நாம் பிறருக்காக ஜெபிக்க வேண்டிய ஜெபம் மிக அவசியம். பிறருக்காக ஜெபிக்க வேண்டிய ஜெபம் அவசியம் சகோதரி சகோதரியே. இந்த உலகத்துல எத்தனையோ பேர் எத்தனையோ செல்ஃபிஷான காரியங்கள்லாம் இருக்கிறாங்க.
எந்த ஒரு காரியத்திலும் பார்த்தீங்கன்னா அவருக்காக இருக்கும், அவங்க குடும்பத்துக்காக இருக்கும், இப்படிதான் இருப்பாங்களே தவிர பிறருக்காக ஒரு பிரயாசப்படலான்ற ஒரு எண்ணம் சிந்தனை அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. பாருங்க, கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் பிறருக்காக ஜெபிக்கிற ஒரு நல்ல கிறிஸ்தவர்களா இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, இந்த காரியத்துல நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 37, 38 இந்த ரெண்டு வசனங்களை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, 36, 37 இந்த ரெண்டு வசனங்களை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அங்க ஒரு தாயாரை குறித்து போட்டிருக்கிறாங்க. அந்த அம்மா ஏறக்குறைய 84 வயசு உள்ளவங்களாம். அந்த அம்மா வாழ்க்கையை குறித்து அங்க போட்டிருக்கிறாங்க. எப்படி வாழ்ந்தாங்களாம்? கொஞ்ச காலம் திருமணமாகி கணவனோடு கொஞ்ச காலம் தான் வாழ்ந்தாங்களாம். அதன் பிறகு அவங்க தனித்து இருக்கிறாங்களாம். இப்படி தனித்து இருக்கிற இந்த தாயார் எப்படி ஜெபம் பண்றாங்க தெரியுமா? என் சகோதரனே சகோதரியே, என் சகோதரி குடும்பத்தை ஆசீர்வதிங்க, என் சகோதரன் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, என் தாய் தகப்பன் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, என் உறவினர் குடும்பத்தை ஆசீர்வதிங்க அப்படின்னு ஜெபம் அல்ல. இரவும் பகலும் உபவாசம் இருந்து எருசலேம் ஜனங்களுக்காக ஜெபம் பண்ணாங்களாம். இதுதான் பிறருக்காக ஜெபிக்கிற ஜெபம். அந்த அம்மாவுக்கு வயது கொடுத்துருக்குறாங்க. லூக்கா 2:36, 37 ஏறக்குறைய 84 வயசா. என் சகோதரனே சகோதரியே, அந்த முதிர் வயதுல கூட பிறருக்காக ஜெபிக்கணும்ன்ற ஒரு வாஞ்சை, தாகம், பாரம் அந்த தாயாருக்கு இருக்கு. சகோதரனே சகோதரியே, பிறருக்காக ஜெபிப்பதுல நாம முந்திக் கொள்ளணும். வேதத்தை பாருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும்பொழுது 2ஆம் அதிகாரம் 4, 5 என்ற வசனம் இப்படி சொல்கிறது. அவன் அவன் தனக்கானவனுக்காக அல்ல பிறனுக்கானவனுக்கு நோக்குவானாக. கிறிஸ்துவுக்குள் இருந்த சிந்தனை நமக்குள் இருக்க கடவது. கிறிஸ்துவின் சிந்தனை எப்படியா? பூமியில் சமாதானம், மனுஷன் மேல் பிரியம் உண்டாக்க வந்தார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 2:14 இப்படி சொல்லுது. இயேசு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு கிறிஸ்துவனா இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் மட்டும் அல்லையா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த நற்செய்தி உண்டாக்க பிறந்த இயேசு கிறிஸ்து நம் ஆண்டவராகிய இரட்சகர். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அப்படிதான் நீயும் நானும் இருக்கணும். கிறிஸ்துக்குள்ள இருக்கிற சிந்தனை நமக்குள்ள வரணும். சேலம், திருச்சி, மதுரை, அங்க இருக்கிற உன் அக்கா இல்லை உன் தங்கச்சி, அக்கா வீட்டுக்காருக்கும் அக்காக்கும் சண்டை, இங்க ஜெபம் பண்றாங்க. சகோதரனே சகோதரியே, உன் உறவுக்காரர்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை சண்டை இருக்குமா? உன் வீட்டு வாசல்ல அல்லது உன் வீட்டு எதிரில தினமும் குடிச்சு வந்து ஒரு சண்டை போட்டு இருக்கிறாங்க, அதை வேடிக்கை மட்டும் தான் பாக்குறோம். அந்த குடும்பத்துக்காக ஜெபம் பண்றோமா? தேவன் வந்து நம்மளை நியாயம் கேட்பார்.
தேவன் நம்மளை விசாரிப்பார். வேதம் சொல்கிறது, ரோமர் 14ஆம் அதிகாரம் 11ஆம் 12ஆம் வசனத்திலே, ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு கொடுக்கணும். ஆண்டு கேட்பாரு, மா உன் வீட்டு வாசல்ல எப்படி வீட்டு வாசல்ல இருந்த லாசருவை கவனிக்காம விசாரிக்காம உணவு கொடுக்காம போன ஐஸ்வர்யவான் நரகத்துக்கு போனானோ, அதே போல உன் வீட்டு வாசல்ல இருக்கிற சகோதர சகோதரிகள் சண்டை போடுவதோ, குறைபாடா இருப்பதோ, வேலை இல்லாத இருப்பதோ, கஷ்டப்பட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கிறோம். சகோதரி சகோதரியே, அந்த குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. ஓ அக்கா தங்கச்சி நல்லா இருப்பாங்க. நான் கர்த்தருடைய மனுஷனாய் சொல்றேன், கர்த்தருடைய ஆவியை கொண்டு சொல்றேன். அங்க இருக்கிறவங்களுக்காக இங்க ஜெபம் பண்றீங்க, அப்ப இங்க இருக்கிறவங்களுக்கு யார் ஜெபம் பண்ணாங்க? அன்பு சகோதரி சகோதரியே, அதுதான் ஆண்டு சொல்கிறார், அவனவன் தனக்கானவைக்காக அல்ல பிறனுக்கான நம்ம நோக்கணும், மற்றவங்களுக்காக நம்ம பிரயாசப்படணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, யோபை ஆண்டு ஆஹா ஓஹோ என்று சொல்றாரு தெரியுமா? யோபு ஜெபம் பண்ணலாம். எப்படி ஜெபம் பண்ணலாம் தெரியுமா? ஆண்டவரே, என் மனைவி கோச்சிட்டு போயிட்டா ஆண்டவரே, அவளை சமாதானப்படுத்தி கொண்டு வாங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே, நான் எப்படிப்பட்ட செல்வந்தன் என்று உமக்கு தெரியும். ஆடு என்ன, மாடு என்ன, ஆஸ்திகள் என்ன, சொத்துகள் என்ன, வேலைக்காரர்கள் என்ன, இன்னைக்கு நான் பிச்சைக்காரன் போல இருக்கிறேன்பா, எனக்கு திரும்ப தாங்கப்பா அப்படின்னு அவர் ஜெபம் பண்ணிருக்கலாம். அதை விடுங்க சகோதரனே சகோதரியே, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால வரைக்கும் வியாதி, பற்கள், அந்த கொடிய பற்கள்ல நாற்றம் அடித்த சரீரத்துல சாம்பல்ல உட்கார்ந்து இருக்கிறாரு, அந்த சூழ்நிலை மாறணும் என்று ஜெபம் பண்ணிருக்கலாம். ஆனா அந்த தேவ மனுஷன் அதுக்கு ஜெபம் பண்ணலையே. யோபின் புஸ்தகம் 42:10 பாருங்கள். யோபு தன் சிநேகிதனுக்காக ஜெபம் பண்ணாராம். கர்த்தர் எப்படிப்பட்டவராம்? யோபின் சிறையிருப்பை மாற்றினாராம். யோபு 42:10 சொல்லுது. பாத்தீங்களா? அதுக்காக தான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். யோபுக்கு அவர் நல்லா இருக்கிறாரு, அவருக்கு என்ன நல்லா இருக்கிற மனுஷனுக்கு அவருக்கு ஜெபம் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அவர் எந்த சூழ்நிலையில இருக்கிறார், ஆனா அவருக்காக ஜெபம் பண்ணலையே, அவருக்காக ஜெபம் பண்ணலையே. என் சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வெளிப்பாடு உங்களுக்கு கொடுக்கிறேன். எபேசியர் 3:20 சொல்கிறது, நாம் நினைப்பதுக்கும் வேண்டுவதற்கும் அதிகமான கிரியைகளை செய்வாரா நம்ம அப்பா. நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? நல்ல மனதுல பதிக்க வச்சுங்க. பிறருக்காக சொல்லி ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு வேண்டும் என்பதை மனதுல நினைங்க. அதுதான் நினைப்பதுக்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கர்த்தர் செய்வார். பிறருக்காக வாய் திறந்து சொல்லி ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணும்? கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாய் சாட்சி சொல்றேன். அடியான் அநேக வேளை முழங்கால்ல இருப்பேன். அப்படி இருக்கும்போது என்னிடத்துல பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 200 பேருக்கு மேல ஜெப குறிப்பு இருக்கும். அவங்க குறை, தேவை, கல்யாணம் ஆகல, குழந்தை இல்லை, சண்டை, பிரிஞ்சு இருக்கிறாங்க, இப்படி எத்தனையோ காரியங்கள் இருக்கும். சகோதரி சகோதரியே, ஏறக்குறைய ஒரு 7-8 வருஷங்களுக்கு முன்னாடி நான் இதை சொல்கிறேன். ஆனா என் மனசுல வச்சிருக்கிறேன், எனக்கு இவ்வளவு ரூபா தேவைன்னு சொல்லி. பாருங்க, என் ஜெப வேலையே முடிஞ்சிடுச்சு.
எல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணிட்டேன். முழங்கால்ல இருந்து எழுந்துட்டேன். இதே இடத்துல தான் முழங்கால் போடுவேன். முழங்கால்ல இருந்து எழுந்துட்டேன். ஐயோ நம்ம இதை சொல்லி ஜெபிக்கலாம்னு நினைச்சேனே, ஐயோ மறந்துட்டேனப்பா அப்படின்னு நினைச்சேன். நான் மறந்துட்டேன்னு நினைச்சேன். என் ஜெபத்தை கேட்கிறேன் ஆண்டவர் என்னை மறக்கலை சகோதரனே. ஆலயத்தின் வாசலை திறக்கிறேன். ஒரு சகோதரி கையில காணிக்கையோடு நிக்கிறாங்க, காணிக்கையோடு நிக்கிறாங்க. என்னம்மா அண்ணே? ஐயா நான் அரைவரா நிக்கிறேன். ஐயோ ஏம்மா நீ கொஞ்சம் போயிட்டு கூட வந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்க உள்ள கூட வந்து உட்காந்துருக்கலாமா, பரவாயில்ல இருக்கட்டும் ஐயா. பாருங்க சகோதரி சகோதரியே, அரை மணி நேரமாக எனக்காக கர்த்தர் நான் வேண்டிக் கொள்ளாத, நான் நினைச்ச, நான் எவ்வளவு ரூபாய் வேணும்னு நினைச்சனோ அந்த இடத்துல அந்த சகோதரியுடைய கரத்துல காணிக்கையாய் வந்து நிக்குது. அடுத்த நாள் பாருங்க சகோதரி சகோதரி, தேவனுடைய நாமத்துக்கு மகிமையா சொல்றேன். உங்களுக்கு மட்டும் நான் ஜெபம் பண்ணணும்னு போதிக்கல. கர்த்தர் எனக்கு 16 வருடங்களா இதை போதித்து என்னை நடத்துகிறார். அவருடைய நாமத்துக்கு சொல்கிறேன். அந்த ருசித்து இருக்கிற அந்த அன்பையும் அந்த ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு கொடுக்கணும்னு தான் இன்னைக்கு இந்த jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு முன்பாக இந்த ஜெபத்தின் மகத்துவத்தை குறித்து சொல்றேன். அடுத்த நாள் வந்து முழங்கால் போட்டேன், ஜெபம் பண்ணிட்டு முடிச்சிட்டேன். என் வீட்டு மேல் வீட்டு அறைக்கு போனேன். என்னுடைய மனைவி பாஸ்டமா கையில ஒரு செக் வச்சுன்னு இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்னு. என்னம்மா அப்படின்னு கேட்குறேன். இந்த பாருங்க, உங்களுக்கு செக்கு வந்திருக்குது. அந்த செக்கில் நல்லா கவனிங்க, எனக்கு வேண்டிய பணம் இருக்குது. அதுவும் யார் அனுப்புறா தெரியுமா சகோதரனே சகோதரி? என் உறவுக்காரர்கள் இல்லை, வேறொரு ஊழியக்காரர், வேறொரு ஊழியக்காரர். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாட்டும். அவருக்கு எப்படி தெரியும் என்னுடைய தேவைன்னு? என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு தெரியும், என்னை அழைத்தவருக்கு தெரியும் எனக்கு என்ன தேவைன்னு சொல்லி. அதுக்கு தான் திரும்ப சொல்றேன், எபேசியர் 3:20 படி நீங்க பிறருக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்கு வேணுன்றத மனசுல நினைங்க. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை பாருங்கள். இவைகள் உங்களுக்கு வேண்டும் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். நீங்க அண்ணாணிகளை போல இதை அலைஞ்சு திரிய வேண்டாம், உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை தேவன் அறிந்திருக்கிறாராம். அதுக்கு தான் சொல்றேன், உங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்க, பிறருக்காக ஜெபம் பண்ணுங்க. அந்த ஜெபம் உண்மையுள்ள கிறிஸ்தவனுக்கு தேவன் கொடுக்கிற பரிசாய் பதில் கிடைக்கும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பிறருக்காக ஜெபிக்கிற ஒரு அனுபவம் உள்ள கிறிஸ்தவனாய் மாறுங்க. கிறிஸ்தவன் என்றாலே பிறருக்காக தான். அதை நீங்க மனதுல பதிய வைத்துக் கொள்ளுங்க. ஒரு கிறிஸ்தவன் என்றால் பிறருக்காக தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இஸ்லாமியர் வந்து ஜெபிக்க வராங்க, இந்து ஜனங்கள் வராங்க. ஏன் வராங்க? அவங்க கடவுள்கிட்ட போய் முறை இல்லையே, அங்க ஏன் போல? ஓ, பாஸ்டர் கிட்ட போனா இந்த குறைய சொல்லி ஜெபம்னா அது நமக்கு கிடைக்கும், அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும், அந்த நன்மை கிடைக்கும். எத்தனையோ சரீரம் சுகம் இல்லாதவங்க ஐசியூல இருக்கிறாங்க, போன் அடிச்சு சொல்றாங்க, பாஸ்டர் கிட்ட சொல்லுங்க, ஐயா கிட்ட சொல்லுங்க, இப்படி அவங்க ரொம்ப சீரியஸா இருக்கிறாங்க, டாக்டர் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன் சகோதரி சகோதரியே, எல்லாருக்கும் ஜெபிக்கிற ஒரு அனுபவம், எல்லாருக்காக ஜெபிக்கிற ஒரு மனசு கிறிஸ்தவனுக்கு இருக்கணும். அதனாலதான் இன்னைக்கு இதை ஜெப குறிப்பா உங்களுக்கு வைக்கிறேன் சகோதரி சகோதரியே, பிறருக்காக ஜெபிக்கிற கிறிஸ்தவனா இருங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உன் குடும்பம் நல்லா இருக்கும், உன் அண்ணன் தம்பி நல்லா இருப்பாங்க, உன் அக்கா தங்கச்சி நல்லா இருப்பாங்க.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதை விட்டுட்டு என் அண்ணன் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னா கண்டிப்பா அந்த ஜெபத்தை கர்த்தர் புறம்பே தள்ளுவார். புரிந்து கொள்ளுங்க சகோதரி சகோதரியே. ஏறக்குறைய 84 வயசுள்ள அந்த அம்மா எருசலேம் ஜனங்களுக்காக இரவும் பகலும் சும்மா கூட ஜெபிக்கல, உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அந்த ஜெபம் எப்படி இருக்கும்? என் அன்பு சகோதரனே சகோதரியே, பிறருக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும். பாருங்க, எபேசியர் 1:16, 1 தெசலோனிக்கேயர் 1:4, இதுல கவனித்து பாருங்க. நான் ஜெபம் பண்ண முதலாம் உங்களுக்காக எப்போதும் நான் தேவனை நோக்கி ஜெபம் பண்றேன். அழகாய் சொல்றார், நான் ஜெபம் பண்ணும் போது எனக்கு ஜெபம் பண்ணாம உங்களை நினைத்து உங்க பிரச்சனையை நினைத்து நான் ஜெபம் பண்றேன்னு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு உங்களுக்காக ஜெபிச்சது போதும். கிறிஸ்துக்குள் இந்த சிந்தனை உங்களுக்குள்ள வரணும். என் அன்பு சகோதரனே, இயேசு கிறிஸ்து என்னும் தெய்வம் இந்த உலகத்துல அவருக்காக வந்து பிறக்கல, உனக்காக எனக்காக பிறந்தாரு. அவருக்காக வாழல, உனக்காக எனக்காக வாழ்ந்தாரு. அவருக்காக மரிக்கல, உனக்காக எனக்காக மரித்தாரு. இப்பவும் திரும்ப உயிரோடு வரப்போறா ஜீவனுள்ள தேவனாய். அவருக்காக அல்ல, உனக்காக எனக்காக நாம் எதிர்பார்க்கறதுக்காக. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தகப்பனே, நீங்க பிறருக்காக ஜெபம் பண்ணி பாருங்க. உங்க குடும்பம் கர்த்தருடைய கரத்துல ஆசீர்வாதமா இருக்கும். நாம் நினைப்பதுக்கும் வேண்டுவதுக்கும் அவர் பெரிய காரியங்களை செய்வார். நான் இப்போது உங்களுக்காக ஜெபிக்கிறேன். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, நீங்க ஆசீர்வதித்ததானே அப்பா, இந்த நல்ல வேலைக்காக நன்றி சாமி. இதோ பிறருக்காக ஜெபிப்பதிலே ஆண்டவரே, வேதத்தில் எங்களுக்கு அடையாளம் உள்ளவங்களை ஒரு விஷயம் நினைவு காட்டினதுக்கு நன்றி ஏசப்பா. இப்போதும் கூட ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அவர்களுடைய உள்ளம் அவருடைய சிந்தனை எங்களுக்குள்ள வரட்டும். பிலிப்பியர் 2:4-5 படி அவனவன் தனக்கானவைக்கல்ல பிறனுக்கான நோக்குவானாக என்று சொன்னீங்களே, இது மனுஷ சிந்தனை இல்லையா, கிறிஸ்துவின் சிந்தனையா? கிறிஸ்துவின் சிந்தனை உங்களில் இருக்க கடவுள் சொன்னீங்களேப்பா. இப்போது கூட ஜெபம் பண்றப்பா, இதோ இந்த தொலைக்காட்சிக்கு முன்பாக அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரன் சகோதரி ஊழியக்காரர்கள் எல்லாருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்களுக்கு என்ன குறை இருக்குதோ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போது நிறைவாகட்டும். வியாதி படுக்கையில் இருக்கிறவர்கள் இப்போது இயேசுவின் நாமத்தில் இருந்து நடக்கட்டும். கடனில கட்டப்பட்டவர்கள் இயேசுவின் நாமத்துல கட்ட அவிழ்க்கப்படட்டும். அவங்களுக்கு வர வேண்டிய பணங்களை வர வைங்கப்பா. படிக்க இயலாத பிள்ளைகளுக்கு நல்ல படிப்புகளை கொடுக்கும்பா. இயேசுவின் நாமத்துல பணத்தால தடைப்பட்டிருக்கிற படிப்புகள் இப்போது இயேசுவின் நாமத்துல இப்போது நிறைவாகட்டும் ராஜா. பிரசவத்துக்காய் காத்திருக்கிறவர்களுக்காய் ஜெபிக்கிறேன். பயந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிக்காய் ஜெபிக்கிறேன். தேவன் சுகப்பிரசவத்தை கொடுக்கட்டும், நல்ல ஒரு ஆண் பிள்ளையை கொடுக்கட்டும். இயேசுசாமி, இப்பொழுது கூட இந்த நாளை இந்த வேலை உன் திருசமத்துல ஒப்பு கொடுக்கிறேன். தொடர்ந்து நடத்துங்க. உங்க நாமம் உயர்ந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். மீண்டும் உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவிக்கிறேன். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.